Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசமும் பணத்தை வசியம் பண்றதுக்கு, நம்ம வீட்டுல பணமழை பொழியறதுக்கு அந்தந்த மாசத்துல யூஸ் பண்ண வேண்டிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை பத்தி கடந்த 2 மாசமா நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை பயன்படுத்தி நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. அந்த வகையில செப்டம்பர் மாசத்துக்கான மணி மந்த்ரா, பணத்தை நமக்கு காந்தம் போல ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மட்டும் இல்லாம பல புதிய தகவல்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த செப்டம்பர் மாசம் நாம சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல சொல்ல போற பரிகாரங்கள் எல்லாமே பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு எளிமையான சின்ன சின்ன ஈர்ப்பு விதி பயிற்சிகளை சொல்ல போறேன். அத இந்த மாசம் ஃபுல்லா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. நீங்களே இந்த செப்டம்பர் மாசத்துல பணவரவுல இருக்கக்கூடிய மாற்றங்களை நிச்சயமா உணர்வீங்க. அதே மாதிரி மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல அப்படி என்ன புதுமையான தகவல்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு மாசமும் நாம சொல்ல வேண்டிய ஸ்விட்ச் வேர்ட்ஸை தான் சொல்லுவேன். இப்போ அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மட்டும் இல்லாம அது கூட சேர்த்து இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லாவே நாம சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன், பணத்தை காந்தம் போல ஈர்த்து கொடுக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸையும் சொல்ல போறேன். அடுத்ததா இதே வீடியோல பாத்தீங்கன்னா பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கறதுக்கு இந்த செப்டம்பர் மாசத்துல நீங்க பயன்படுத்த வேண்டிய சிஜில் சிம்பலையும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். சரி, இந்த சிஜில் சிம்பலும் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த புதுமையான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் மாசத்துல நம்ம பயன்படுத்த வேண்டிய விஷன் போர்டை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன விஷன் போர்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். நம்மளோட எய்மை நாம ஒரு விஷன் போர்டா கிரியேட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ எனக்கு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுக்கும் நாம ஒரு விஷன் போர்டை கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த விஷன் போர்டு எந்த விதத்துல நமக்கு யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சப்கான்சியஸ் மைண்ட இந்த விஷன் போர்டு ரீப்ரோக்ராம் பண்ணும். எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன், சாதாரணமா மற்ற பரிகாரங்களை செய்யறத காட்டிலும் சிம்பிள்ஸும் படங்களும் நமக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுக்கும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே நம்ம வலது பக்க மூலையில பதியும். வலது பக்க மூலையில பதியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆள் மனசுல நேரடியா பதிய ஆரம்பிக்கும். ஆள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும். லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இந்த விஷன் போர்டுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா பணத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கான விஷன் போர்டை உங்களுக்காக நான் கிரியேட் பண்ணிருக்கேன். அந்த விஷன் போர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். சரி, இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு நாம பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்டு என்னன்னு முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சுவிட்ச் வேர்டை எப்படியெல்லாம் நாம பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எழுதலாம். அப்படி இல்லைன்னா இப்ப நான் உங்களுக்கு விஷன் போர்டு கொடுக்க போறேன் இல்லையா, அந்த விஷன் போர்டை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் அந்த விஷன் போர்டை நீங்க பாத்துக்கிட்டே இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்க. நீங்க மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது கூட இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லலாம். அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Together September divine count flow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Together September divine count flow. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. அடுத்ததா அஃபர்மேஷன்ஸ் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு சுவிட்ச் வேர்டும் கொடுக்கறேன், அஃபர்மேஷன்ஸையும் கொடுத்துருக்கிறேன். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் நாம யூஸ் பண்ணணும். அதாவது சுவிட்ச் வேர்டையும் நம்ம மனசுக்குள்ள நாம காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி டே டைம் ஃபுல்லா நமக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த அஃபர்மேஷன்ஸையும் நீங்க காலையில எந்திரிச்ச உடனே சொல்லலாம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லலாம். மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதும் இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லலாம். என்ன கேட்டீங்கன்னா, நீங்க விஷன் போர்டை பார்க்கும் போது இந்த அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்க. மற்ற நேரங்கள்ல நீங்க ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு டைம்ல ஸ்விட்ச் வேர்டை ஒரு பேப்பர் ஃபுல்லா இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா நீங்க எழுதுறதுக்கு பாருங்க. இது உங்க டைமையும் உங்க சூழ்நிலையையும் பொறுத்தது. இப்ப அந்த அஃபர்மேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, I attract money easily and effortlessly in this September. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I attract money easily and effortlessly in this September. இந்த சுவிட்ச் வேர்டை இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்கு, அதாவது என்னுடைய கணவருக்கு பணவரவு அதிகரிக்கணும், எனக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்டென்ஷன் செட் பண்ணி வச்சுக்க வேண்டாம். உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு உங்க மனசுக்குள்ள இன்டென்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்க ஃபேமிலியில எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இந்த செப்டம்பர் மாசத்துல இருக்கணும் அப்படின்னு உங்க மனசுல இன்டென்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன ஸ்விட்ச் வேர்டு அப்படி இல்லைன்னா இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸ்விட்ச் வேர்டை பொறுத்தளவுக்கு நீங்க எழுதுறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தண்ணீர் குடிக்கும் போது அந்த ஸ்விட்ச் வேர்டை 3 டைம் சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிங்க. இந்த அஃபர்மேஷன்ஸ் பொறுத்தளவுக்கு விஷன் போர்டை பார்த்துக்கிட்டே இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. அடுத்ததா இந்த செப்டம்பர் மாசத்துல நாம யூஸ் பண்ண வேண்டிய சிஜில் சிம்பல். இந்த சிஜில் சிம்பலை உங்களோட உடம்போட இடது பாகத்துல, அதாவது லெஃப்ட் சைட்ல எங்க வேணாலும் வரைஞ்சுக்கலாம். லெஃப்ட் சைட்ல கையில, அதாவது நம்ம ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துல கூட வரைஞ்சுக்கலாம். ஷோல்டருக்கு கீழே வரைஞ்சுக்கலாம். கால்ல தொடை பகுதியில, முட்டிக்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல, இப்படி இடது பாகத்துல எங்க வேணாலும் இந்த சிம்பலை வரைஞ்சுக்கலாம். என்ன கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாத ஒரு இடத்துல இந்த சிஜில் சிம்பலை வரையறது அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். ரெட் கலர் அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த சிம்பலை இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். சரி, இப்ப சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல. இந்த செப்டம்பர் மாசத்துல எந்த நாள்ல இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்களோ அந்த நாள்ல இருந்து இப்ப நான் சொன்ன இந்த சிஜில் சிம்பல், அஃபர்மேஷன்ஸ், அது மட்டும் இல்லாம விஷன் போர்டை பாக்குறது, அடுத்ததா ஸ்விட்ச் வேர்டு, இது எல்லாத்தையும் நீங்க யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய sigil symbol, affirmation, switch word இது எல்லாமே தொடர்ந்து செப்டம்பர் மாசம் ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நடுவுல எந்த ஒரு பிரேக்கும் எடுக்காதீங்க. நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணலாம். ஆபீஸ்ல இருந்தாலும் பண்ணலாம். உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு நீங்க வெளியூருக்கு போனாலும் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணலாம். அதனால ஒரு நாள் கூட பிரேக் எடுக்காதீங்க. அப்படியே மறந்து போய் ஒரு நாள் விட்டுட்டாலும் அதுக்காக உட்கார்ந்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த குற்ற உணர்ச்சி தான் அதுல உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால குறைஞ்சது 21 நாட்கள் மட்டுமாவது இது எல்லாத்தையும் யூஸ் பண்றதுக்கு பாருங்க. இந்த 21 நாட்கள்ங்கிறதுக்கு பின்னாடி சயின்டிபிக்கா நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதை இன்னொரு பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த செப்டம்பர் மாசத்துல நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அந்த விஷன் போர்டு என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இப்போ இந்த விஷன் போர்டுல பாத்தீங்கன்னா September brings me prosperity and financial growth அப்படின்னு எழுதியிருக்கேன். கீழே everyday in September my wealth and abundance are இன்க்ரீசிங்னு சொல்லி எழுதியிருக்கேன். இப்போ இது ரெண்டுமே அஃபர்மேஷன்ஸ் தான். முன்னாடி நான் உங்களுக்கு இன்னொரு அஃபர்மேஷன் கொடுத்தேன். உங்களுக்கு எந்த அஃபர்மேஷன் சொல்றது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த அஃபர்மேஷன்ஸ சொல்லுங்க. இந்த மாசம் ஃபுல்லா ஒரே ஒரு அஃபர்மேஷன்ஸ நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
மாத்தி மாத்தி யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த விஷன் போர்டை ஒண்ணு நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுக்கிறீங்கன்னா கட்டாயமா கலர் பிரிண்ட் அவுட் தான் எடுக்கணும். பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க வீட்டுல நீங்க காலையில தூங்கி எந்திரிச்சு கண்ணு முழிக்கக்கூடிய இடத்துல ஒட்டி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பிரிண்ட் அவுட்டை நாலஞ்சா கூட எடுத்து உங்க வீட்டுல எந்தெந்த இடத்துல நீங்க அடிக்கடி பாப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒட்டி வைக்கலாம். அப்படி என்னால பிரிண்ட் அவுட் எடுக்க முடியலன்னு சொல்றவங்க இப்ப நான் வீடியோல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட்டை உங்க மொபைல்ல நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இத டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க பார்க்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் பார்க்கலாம். டே டைம்ல உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் இத பார்க்கலாம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த விஷன் போர்டை பார்க்கும்போது அந்த அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லிக்கிட்டே பாருங்க. இந்த செப்டம்பர் மாசம் ஃபுல்லா இப்ப நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா அடுத்த அக்டோபர் மாசம் இந்த வீடியோ எப்ப போடுவீங்கக்கான்னு நீங்களே கேப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவரவையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்த விஷன் போர்டு நமக்கு கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.